நான் மிக சின்ன வயதில் பால்ய பருவத்தில் அரைக்கால் சட்டை அணிந்த பள்ளிக்கூடத்து மாணவனாக என் கிராமத்து வீட்டில், என் பாட்டன் கட்டிய வீட்டில் பசும்பொன் தேவர் திருமகனாருடைய திருவடிகள் படுகிற பாக்கியம் கிடைத்த வீட்டிலே அவரை நான் பார்த்தேன். என் தந்தையார் காங்கிரஸ் இயக்கத்திலே இருந்தார்கள். அப்பொழுது தென் மாவட்ட சுற்றுப்பயணத்திலே வந்த பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்கள் என் கிராமத்துக்குள்ளே வருகிற பொழுது, இன்றைக்கு எப்படி வாலிப சிங்கங்கள் பசும்பொன் தேவர் திருமகனுக்கு புகழ் பாடுவதற்கு அடிவயிற்றிலிருந்து முழக்க எழுப்பி கர்ஜிக்கிறார்களோ, அதே போல இளம் சிங்கங்கள், வாலிபர்கள் தென்னாட்டு சிங்கம் வாழ்க, பசும்பொன் தேவர் முத்துராமலிங்கம் வாழ்க என்று முழக்கம் எழுப்பிக் கொண்டு வந்த பொழுது அணிவகுத்து வந்த கார்கள், அந்த கார் பசும்பொன் தேவர் திருமகன் வந்த கார் என் வீட்டு வாசலுக்கு முன்னாலே நின்றது. தேவரையா வருகிறார்கள் என்று சொன்னவுடன் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. வீட்டிலே இருப்பவர்களுக்கு, நான் மிக சின்ன பையன், என் தந்தையார் அவர்கள் பதட்டத்தோடு பக்தியோடு ஒரு பெரிய தலைவர் நம் வீட்டுக்கு வந்திருக்கிறாரே என்று அவர்களை வரவேற்றார்கள். அவர்கள் அமர்ந்த மாத்திரத்திலே அந்த உருவம், அந்த கம்பீரமான உருவம், நல்ல உடல் நலத்தோடு பொலிவோடு இருந்த அந்த உருவம், அந்த இரும்பிடர் தலையார் என்று நான் கரிகாலனை பற்றி நான் படித்திருக்கிறேன் புறநானூற்றிலே. அப்படிப்பட்ட தோற்றத்தோடு சுருண்ட கேசங்கள் பின்னாலே இருக்க, அந்த தோற்றத்திலே அந்த கண்களிலே இருக்கக்கூடிய கம்பீரத்தோடு அவர் வந்து அமர்ந்த காட்சியும், சில நிமிடங்களே செலவழித்திருந்தாலும் கூட அந்த நிமிடங்களில் காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்திலே நான் கட்டி காத்து வளர்த்தவன். அது சுயநல கூடாரமாகிவிட்டது, அது பெர்மிட்காரர்களினுடைய கூடாரமாகிவிட்டது, நாட்டை கேடு செய்து கொண்டிருக்கிறது, அதை எதிர்க்க வேண்டும். இந்த பகுதியிலே அதற்காகவே உங்களை சந்தித்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் என் கருத்து என்று கூற வந்தேன் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது ஐயா அவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த கருத்தை நான் அப்படியே மதித்து நடக்கிறேன் என்று என் தந்தையார் சொன்னார். பசும்பால் பருகலாமா என்று கேட்டார்கள். சரி, கொண்டு வர சொன்னார்கள். கொடுக்கப்பட்ட அந்த பசும்பாலை பருகிவிட்டு அடுத்த ரெண்டு நிமிடங்களிலே அவர் புறப்பட்டு எங்கள் ஊர் மந்தையிலே போய் பேசினார். நான் பின்னால் ஓடோடி சென்று அவர் காருக்கு பின்னாலே ஓடி சென்று பேச்சை கேட்டேன். ஒரு ஐந்து ஆறு நிமிடம் தான் பேசியிருப்பார். அணியான சொற்கள் வெண்கல குரலிலே வந்து செவியிலே விழுந்தன. அடுத்து கார் போயிற்று. எல்லோரும் பின்னாலே ஓடிக்கொண்டே இருந்தார்கள்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.